இந்த சீரீஸ்ல இந்த வாரம் நம்ம பார்க்க போற நடிகை எஸ் கரகாட்டக்காரன் கனகா அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். எனக்கு கேன்சர் பாதிப்பு எதுவுமே கிடையாது, நான் நல்லா இருக்கேன், எனக்கு எதிரின்னு யாருமே இல்லை. ஆனா என்னை பத்தின வதந்திகள் எப்படி பரவுதுன்னு தெரியல. உண்மையை தெரியப்படுத்த என் வீடு தேடி வந்து அன்பா அக்கறையா பேசுறவங்க எல்லாருக்குமே நன்றி. பதினோரு வருஷங்களுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் கிட்ட மனம் விட்டு கனகா பேசிய வார்த்தைகள் தான் இது எல்லாமே. அதுக்கப்புறமா யாருமே எதிர்பாராத வகையில வீடு தனிமைன்னு பெரிய வளையத்தை போட்டுக்கிட்டு கனகா இப்ப வரைக்கும் புரியாத புதிரா மாறி போனது வருத்தத்துக்குரிய அதே சமயம் அவங்களுடைய பர்சனல் முடிவு அப்படின்னே சொல்லலாம். கனகா நடிச்சு பல வருஷங்கள் ஆனாலும் கூட இன்னமும் கனகாங்கிற பேருக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. தானா சேர்ந்த இந்த கூட்டம் எப்படி உருவாச்சு அப்படின்றத அந்த கட்டுரையில பார்க்க போறோம். மெயினா ஏன் இப்போ நடிகை கனகாவை பத்தி பேசுறோம் அப்படின்னா, கொஞ்ச காலமாகவே நடிகை கனகா எங்க போனாங்க, என்ன ஆனாங்க, அவங்க வீட்டுக்குள்ள அவங்க மட்டும் தனிமையிலே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி பல விஷயங்கள் அடிபட்டாலும் கூட சமீபத்தில் அவங்கள ஒரு பொதுவெளியில பார்த்த ரசிகர் ஒருத்தர் அவங்க கூட செல்ஃபி போட்டோஸ் எடுத்துக்கிட்டு அதை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வந்து பதிவிட்டு இருந்தாரு. அந்த போட்டோஸை பார்க்கும்போது எப்பா கரகாட்டக்காரன் படத்துல நம்ம கொண்டாடின நம்மளுடைய ட்ரீம் கேர்ளா இருந்த நடிகை கனகாவாப்பா இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உடல் எடை கூடி முகம்லாம் வித்தியாசமான தோற்றத்துக்கு மாறி பார்க்கறதுக்கே வேற மாதிரி இருந்தாங்க. அவங்களுடைய பழைய போட்டோவையும் இப்ப இருக்கிற போட்டோவையும் கம்பேர் பண்ணி எப்பா நடிகைகளோட வாழ்க்கையை பத்தி நம்மளால ஒண்ணுமே சொல்ல முடியல அப்படின்ற லெவலுக்கு பல ரசிகர்கள் அந்த போட்டோ பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஸோ அவங்க எப்படி இந்த சினிமாக்குள்ள வந்தாங்க, அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்றத பத்தி இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். தாவணி போட்ட தீபாவளியா Tamil Cinema வுக்குள்ள என்ட்ரி கொடுத்தவங்க தான் கனகா. கொஞ்சம் உள்ளடங்கிய கன்னம், அதை ஈடு செய்ய பெரிய கண்கள், உதட்டோரம் குறும்பு சிரிப்புன்னு கரகாட்டக்காரன் படத்துல காமாட்சி கேரக்டர்ல அறிமுகமானப்போ கனகாவே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க கொஞ்சம் கூட Tamil Cinema தன்னை கண்ணழகியா கொண்டாட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கரகாட்டக்காரன் படத்துல வர்ற பாடல்கள்ல ஐந்தடி ரோஜா பூவுக்கு பாவாடை தாவணி கட்டிவிட்டது போல அத்தனை அம்சமா இருந்து ரசிகர்களோட மனசை கொள்ளை கொண்டாங்க நடிகை கனகா. கரகாட்டக்காரன் பட ஷூட்டிங் நேரத்துல நடிகை தேவிகாவோட பொண்ணு தான் புது படத்துல நடிக்குதுப்பா அப்படின்னு தான் பத்திரிகைகள்ல எழுதுனாங்க. அந்த படம் வெளியான பிறகு கனகாவோட அம்மா தான் தேவிகான்னு எழுத ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு புதுமுகத்துக்கான எந்த பயமோ மிரட்சியோ இல்லாம பதினாறு வயசுலயே ரொம்ப இயல்பா முதிர்ச்சியுடன் நடிச்சிருந்தாங்க கனகா. நடிகை Kanaka born with silver spoon குழந்தை, செலிபிரிட்டி குழந்தையும் கூட. நைன்டி சிக்ஸ்டீஸ்ல Tamil Cinema வில் கோலோச்சி நடிகை தேவிகா தான் கனகாவினுடைய அம்மா. அப்பாவோ இயக்குனர் ஏ பீம்சிங் கிட்ட துணை இயக்குனரா வேலை செஞ்ச தேவதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த தம்பதிக்கு மகளாக பிறந்தவர் தான் கனகா. மணிரத்னம் இயக்கிய கீதாஞ்சலி படத்துல ஹீரோயினா நடிக்க கனகாவுக்கு வாய்ப்பு வந்திருக்கு. ஆனா மகளை டாக்டர் ஆக்குற ஆசையில இருந்ததுனால அந்த வாய்ப்பை மறுத்துட்டாங்க தேவிகா. தன்னுடைய பதினாறு வயசுல ஹீரோயினாக ஆசைப்பட்ட கனகாவுக்கு சினிமா வாய்ப்பு கிடைச்சதுக்கு பின்னாடி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை ஒளிஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டைரக்டர் கங்கை அமரன் கரகாட்டக்காரன் படத்தோட கதையை ரெடி பண்ணிட்டு ஹீரோயின் ரோலுக்கு பானுப்பிரியாவை நடிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருந்திருக்காரு. அந்த நேரத்துல கங்கை அமரனோட வீடும் நடிகை தேவிகாவோட வீடும் ஒரே தெருவுல தான் இருந்திருக்கு. தன்னுடைய மகளை சினிமாவில நடிக்க வைக்கணும் அப்படின்னு தேவிகா ஆசைப்பட்டிருக்காங்க. கங்கை அமரன் ஒரு படம் எடுக்க போறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட நடிகை தேவிகா தன்னுடைய மகள் கனகாவுக்கு பட்டுப்பாவாடை தாவணி கட்டிவிட்டு கங்கை அமரன் கண்ணில் படுற மாதிரி அடிக்கடி அந்த வீதியில வாக்கிங் கூப்பிட்டு போயிருக்காங்க. இவங்களை மரியாதை நிமித்தமா வீட்டுக்கு கூப்பிட்டு கங்கை அமரன் பேச அவருடைய மனைவியோ கனகா ரொம்ப லட்சணமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கனகா தான் கரகாட்டக்காரனோட நாயகின்னு முடிவு செஞ்சுட்டாரு கங்கை அமரன். சாமத்துல வாரேன் சாமந்தி பூ தாரேன்னு சொன்னீங்களேன்னு குறும்பும் நளினமுமா பேசுற கனகாவின் வசனங்களும் கரகாட்டக்காரன் பட பாடல்களும் அந்த படத்தோட பெரும் வெற்றியும் கனகாவுக்கு பெரும் புகழையும் கொடுத்தன. திரையிடப்பட்ட சில இடங்கள்ல ஒரு வருஷத்தை தாண்டியும் அந்த படம் ஓடி ரெக்கார்ட் பண்ணிச்சு. குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் ஈட்டின திரைப்படங்களோட பட்டியல்ல இப்பவுமே Tamil Cinema வில் அந்த டாப் த்ரீ படங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல கரகாட்டக்காரன் படத்துக்கு எப்பவுமே ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு.
கனகாவின் அழகும் நடிப்பும் Tamil Cinema வில் பரபரப்பாக பேசப்பட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சினி ஃபீல்டுக்குள்ள வந்த கனகா அடுத்த வருஷமே அதிசய பிறவியில ரஜினிக்கே ஜோடி ஆயிட்டாங்க. அந்த படத்துல வர்ற தா தந்தன கும்மி கொட்டி பாடல்ல உன்னை ஆள்வதே பெரும்பாடமா ஊராள்வதே எனக்கேனமானு கனகாவை பார்த்து உருகுவாரு ரஜினி. பெரிய வீட்டு பணக்காரன் படத்துல நடிகர் கார்த்திக் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சிங்கிற பாடல்ல மகராசி கண்ணை கண்டு பணிஞ்சாருன்னு கனகாவோட கண்களை கொண்டாடுற விதமா பாடல் எழுதியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆரம்ப கால படங்கள்ல வசீகரத்தோட இருந்தாங்க கனகா. ஆனா கிளாமர் சைட்ல அவங்க பெருசா விருப்பம் காட்டவே இல்லை. அந்த நேரத்துல ஏன் நீங்க கிளாமரா நடிக்கல அப்படின்னு ரசிகர் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு என்னுடைய கண்கள்ல இருக்கிற கவர்ச்சியே போதும்னு பளிச்சுன்னு பதில் சொல்லியிருக்காங்க நடிகை கனகா. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு பல மொழிகள்லையும் ஒரு ரவுண்டு வந்தாங்க. மல்லிகை முட்டு, தென்றல் காற்றே தென்றல் காற்றே, மல்லிகையே மல்லிகைன்னு பல பாடல்கள்ல கனகாவின் டான்ஸ் கியூட்டா இன்னமும் கூட பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் Tamil Cinema வில் கனகாவோட பெயரை உச்சரிக்காதவங்க ரொம்பவே குறைச்சல் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ராசியான நடிகையா வலம் வந்த கனகாவுக்கு ஒரு கட்டத்துல பல வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. கனவு கண்ணியா கனகாவை சிலாகிச்ச ரசிகர்கள் பலருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வெளியான சிம்மராசி படத்துல கனகாவை கேரக்டர் ரோல்ல பார்த்தப்போ பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. அந்த அதிர்ச்சி அடங்குறதுக்குள்ள விரலுக்கேத்த வீக்கம் படத்துல நடிகர் விவேக்குக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. காமெடி நடிகருக்கு ஜோடியா நடிக்கக்கூடிய அளவுக்கு கனகாவோட மார்க்கெட் அவ்வளவு குறைஞ்சிருச்சாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தும் பல பேர் ஷாக் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட சினிமாவில இருந்தே கனகா காணாம போயிட்டாங்கன்னு சொல்லலாம். கனகா என்னதான் ஆனாங்கன்னு பல வருஷங்கள் தெரியாமலே இருந்துச்சு. ஏன் என்னாச்சு கனகாவுக்குன்னு பேச்சுக்களால நிறைய வதந்திகளும் உருவாச்சு. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கனகாவோட ஃபேமிலி பத்தின சில விஷயங்களை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். கனகா அவங்களுடைய அம்மாவும் அப்பாவும் கருத்து வேறுபாடுகளால தனித்தனியா பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. எஸ், டிவோர்ஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேருமே. கனகாவுக்கு கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. கனகா இயல்பிலேயே ஒரு தனிமை விரும்பி, ஒரு இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கனகாவுக்கு அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ் இப்படி எல்லாமுமா இருந்தது அம்மா தேவிகா மட்டும்தான். பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கணும்னா கூட அம்மா இல்லாமல் கொடுக்கவே மாட்டாங்க கனகா. சினிமாவில் ஹீரோ செத்துட்டா எனக்கு அழுகையாக வரும், ஃபைட் சீனில் யாருக்காவது அடிபட்டு ரத்தம் வரதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கும், என்னதான் நடிப்புனாலும் எனக்கு வேர்த்து போயிடும்னு ரொம்ப இன்னசென்ட்டாக அப்போ சில பேட்டிகளில் சொல்லியிருக்காங்க கனகா. இதெல்லாம் மீடியாவுக்காக மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. இதுதான் கனகாவோட இயல்புங்கிறது பிற்காலத்தில் தான் எல்லாருக்குமே புரிஞ்சுது. விரலுக்கேத்த வீக்கம் படத்தில் விவேக் ஜோடியா நடிச்சப்போ கனகாவுக்கு ஜஸ்ட் இருபத்தி ஆறு வயசு தான். இன்னைக்கு நடிகைகள் கரியர் ஆரம்பிக்கிற வயசுல கனகா தன்னோட கரியரோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டாங்க. அடுத்த மூணாவது வருஷம், அதாவது இரண்டாயிரத்தி இரண்டுல அவங்களோட அம்மா தேவிகா ஐம்பத்தாறு வயசுலயே திடீர்னு இறந்துட்டாங்க. அம்மா இன்னும் ரொம்ப வருஷம் நம்ம கூட தான் இருக்க போறாங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்த கனகாவோட மனசு முதல் தடவையா தடுமாறினது அவங்க அம்மா இறந்த அன்னைக்கு தான். கை நிறைய சொத்து, கடல் மாதிரி வீடு, ஆனால் அந்த வீட்டுக்குள்ள சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லாம தனிமையில வாழ ஆரம்பிச்சாங்க கனகா. அம்மாவுடைய இறப்புக்கு அப்புறமா தனியா இருந்த கனகாவை அவங்க அப்பா தேடி வந்தப்போ கூட நீங்க எங்க அம்மாவை விட்டுட்டு போனவர் இப்போ எங்க அம்மாவோட சொத்துக்காக தான் வந்திருக்கீங்கன்னு அவரை திருப்பி அனுப்பிட்டாங்களாம் கனகா. இந்த சம்பவங்கள் எல்லாம் அப்போ மீடியாக்கள்ல தலைப்புச் செய்திகளா வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்துனுச்சு. இரண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் கலிபோர்னியாவை சேர்ந்த இன்ஜினியர் ஒருத்தரை கனகா ரகசிய கல்யாணம் செஞ்சுக்கிட்டதா அப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் தன்னுடைய கல்யாண வாழ்க்கை பத்தி ஒரு சில பத்திரிகைகள்ல நடிகை கனகா வெளிப்படையா பேட்டி கொடுத்தது ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன அவங்க ஷாக்கிங்கா பேசியிருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச பதினஞ்சு நாட்கள்ல அவர் காணாம போயிட்டாரு, அவரை பத்தி எந்த தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மாவோட இறப்புல முதல் தடவையா தடுமாறின நடிகை கனகா இரண்டாவது முறையா தடுமாறினது இந்த நேரத்துல தான். அதே காலகட்டத்துல தான் தன்னுடைய அம்மா தேவிகா ஆவியோட கனகா பேச விரும்புறாங்க அப்படின்ற இந்த செய்தியும் பரவலா பேசப்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி பதிமூன்றுல நடிகை கனகா கேன்சரால காலமானாங்க அப்படின்ற அந்த செய்தி ஊரெல்லாம் வதந்தியா பரவ கனகாவோட மனசு மூன்றாவது முறையா தடுமாறுச்சு. நான் நல்லா தான் இருக்கேன், நான் வீட்டுல தனியா இருக்கேன் அப்படின்றதுனால என்னோட சொத்துக்களை அபகரிக்க என்னுடைய அப்பா தேவதாஸ் தான் இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பரப்பி விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தாங்க கனகா. இதை அடுத்து என்னுடைய மகள் கனகா என்ன சமூகத்துல ஒரு தவறான மனிதனை போல சித்தரிக்கிறார்னு மகள் மேல போலீஸ்ல புகார் கொடுத்தாரு கனகாவோட அப்பா. அம்மா தேவிகா இறந்த பிறகு கனகா சந்திச்சதெல்லாம் வெறும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்களும் மட்டும்தான். அம்மாவை மட்டுமே பிடிமானமா நினைச்சிட்டு இருந்த கனகாவுக்கு அப்பாங்கிற உறவோட பாதுகாப்பும் எந்த விதத்திலையும் கிடைக்கல. கல்யாண பந்தத்திலையும் அவருக்கான சந்தோஷமும் அரவணைப்பும் அவருக்கு கிடைக்கல. ஷூட்டிங்ல யாருக்காவது அடிபட்டாலே தாங்கிக்க முடியாத கனகாவோட மென்மையான மனசுக்கு தான் எத்தனை எத்தனை சோகங்கள் அவங்களோட வாழ்க்கையில. இத்தனை மன அழுத்தங்களையும் சமாளிக்க முடியாம இனி தன் வீடே தன் உலகம்னு முடிவெடுத்த கனகா அந்த உலகத்துக்குள்ள யாரையுமே அனுமதிக்கிறது இல்லை அப்படின்ற பயங்கரமான முடிவையும் எடுத்துக்கிட்டாங்க. எத்தனையோ பத்திரிகையாளர்கள் கனகா வீட்டு வாசல்ல அரை நாள், ஒரு நாள், ஏன் பல மாதங்கள் காத்திருந்துமே கூட கனகா தன்னுடைய வீட்டு கதவை எந்த நாளுமே திறக்கவே இல்லை. தன்னுடைய மனக்கதவையும் கூட அவங்க திறக்கிறதுக்கு ரெடியா இல்லை. தன்னுடைய வீடே தனக்கான பாதுகாப்பான கூடா நினைச்சு அதுக்குள்ள அடைபட்டு கிடக்கக்கூடிய கனகாவுடைய மனசும் தவிப்பும் எல்லாராலையுமே எளிதா புரிஞ்சுக்க முடியாத ஆறாத வேதனைகள் அப்படின்னு சொல்லலாம். பத்து வருஷங்கள் இப்படியே போக போன வருஷம் இறுதியில நடிகை குட்டி பத்மினி கனகா கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படம் ஒண்ணு சோசியல் மீடியால பயங்கர வைரலாச்சு. கனகாவோட வீட்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த வீடு வெளியே மட்டும் இல்ல, உள்ளேயுமே பூட்டி இருந்துச்சு. என்னையும் கனகா வீட்டுக்குள்ள வாங்கலாம் கூப்பிடல, வெளியே காஃபி ஷாப்ல தான் நாங்க உட்காந்து பேசணும். கூடிய சீக்கிரம் கனகா வெளியுலகத்துக்கு வருவாங்க, என்னுடைய சேனலுக்கு பேட்டி கொடுப்பாங்கன்னு ரொம்ப நம்பிக்கையா சொன்னாங்க குட்டி பத்மினி. ஆனா கனகாவோட வீட்டுக்கு அதுவும் மனக்கதவும் இந்த முறையும் திறக்கலங்கிறது சில நாட்கள்ல மறுபடியும் உறுதியாயிடுச்சு. கனகா வீட்டுக்குள்ள நிறைய புறாக்கள் வளர்க்குறாங்க, கோழி வளர்க்குறாங்க, பூனை நாயெல்லாம் கூட வளர்க்குறாங்க. அதுங்க கூட எல்லாம் பழகிதான் அவங்க தன்னுடைய தனிமையை மறக்கிறாங்கன்னு அந்த செய்திகளை கனகாவும் ஒரு முறை உறுதிப்படுத்தி இருக்காங்க. மனுஷங்களை விட வளர்ப்பு பிராணிகள் தான் என் மேல உண்மையான பாசத்தோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில அவங்களே சொல்லியிருந்தாங்க. யாருக்கு தான் இல்ல பிரச்சனைகள், நல்ல மனிதர்களுடனான நட்பு, சமூகத்துடனான பிணைப்பு, நம்ம பாசிட்டிவா இயங்க வைக்கிற ஏதோ ஒரு வேலைன்னு அப்படி நம்ம ஒரு மாதிரி இயங்கிட்டு இருந்தாலே எந்த கவலையும் காணாம போகும். ஆனா கனகாவுக்கு சொல்ல நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை, நீங்க பழைய காமாட்சியா சினிமாவிலேயோ அல்லது பொதுவெளியிலேயோ கலகலப்பாகவும் துணிச்சலாகவும் மறுபடியும் வெளியில வரணும், அப்படி பொதுமக்களோட பொதுமக்களா நடமாடணும் அப்படின்றது தான் உங்களுடைய ரசிகர்களும் நாங்களும் அதற்காக தான் ரொம்பவே ஆவலாக காத்துட்டு இருக்கோம். சீக்கிரமாகவே அதற்கான தைரியத்தை இந்த காலம் கனகா அவர்களுக்கு கொடுக்கும். அவர் எல்லாத்துலேருந்து மீண்டும் மறுபடியும் அந்த வீட்டிலேருந்து வெளில வருவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் அழுத்திடுங்க.